துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அவினம் குருமே தேவ சர்வகாரியே சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புதுசான வீடியோல உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் வந்து திருமணம் எந்தெந்த ஆண் ராசிகளுக்கு எந்தெந்த பெண் ராசிகள் பொருந்தும் ஆண் ராசிகள் இப்போ சிம்மம் கன்னி துலாம் விருச்சிகம் இந்த ராசிகள்ல இருக்கக்கூடிய ஆண்களுக்கு எந்தெந்த பெண் ராசிகள் பெண் வந்து எந்த இருந்தா பொருந்தும் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம் இப்ப நம்ம பேசும்போது இந்த ராசி மட்டும்தான் பொருந்தும் மிச்ச ராசி எல்லாம் பொருந்தாதுன்னு அர்த்தம் இல்லை அதிகமாக பொருந்தக்கூடிய ராசிகள் அதை பத்தி தான் பேசுவோம் அந்த வகையில முதலாவதாக வரக்கூடியது சிம்ம ராசி சிம்மராசியில் இருக்கக்கூடிய ஆண் பொதுவாக சிம்மராசியிலே வந்து பிடிவாத குணம் அடமன்சி தான் என்கின்ற ஒரு போக்கு டாமினேட்டிங்கான ஒரு நேச்சர் இதெல்லாம் இருக்கும் இப்போ சிம்மராசியில் ஒரு ஆண் இருக்காருன்னு சொன்னால் அவருக்கு வந்து அதே சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கவே முடியாது அவர்களால் குடும்பம் நடத்தவே முடியாது எந்த சிம்மராசி ஆண்கள் கிட்டையும் அடங்கி போகின்ற அனுசரித்து போகின்ற பெண்ணால் மட்டும்தான் குடும்பம் நடத்த முடியும் அந்த வகையில் சிம்மராசிக்கு முதலாவதாக திருமண பந்தத்திற்கு பொருந்தக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா அதுல முதல் இடம் பெறுவது தனுசு ராசி ஏன்னா சிம்மத்திற்கு அதிபதியான சூரியன் அவருடைய அதி நட்பு கிரகமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதியான குரு தனுசுக்கு அதிபதியாக வர்றார் குரு வந்து மிகுந்த அறிவாளி பிரகஸ்பதி தெய்வ அருள் கொடுக்கக்கூடியவர் தெய்வத்தினுடைய பிரகாசம் தெய்வத்தினுடைய எல்லா விதமான அனுகிரகத்தையும் கொடுக்கக்கூடியவர் அந்த வகையில் சிம்ம ராசிக்கு மனைவி என்பது அவர்களுக்கு அவர்கள் செய்யக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் பொறுத்து கொண்டு நல்ல விஷயங்களை போதிக்கக்கூடிய அளவுல தான் ஒரு மனைவி வந்து குடும்பம் நடத்த முடியும் வேறு ராசியில் இருக்கக்கூடிய மனைவிகள் சிம்ம ராசிக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கும் போதும் கூட சிம்மராசி ஆண்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு வெச்சா குடுமி சரச்சா மொட்டை ஏன்னா அவர்களுக்கு எதையுமே அளந்து செய்ய தெரியாது அளந்து செய்யறது அப்படின்னா ஒருத்தன் மேல அன்பு வச்சாலும் அன்பு வைப்பாங்க வெறுப்பு வச்சாலும் ஐநூறு பர்சன்ட் வெறுப்பு வைப்பாங்க இந்த நடுவுல இருக்கக்கூடியது சிம்மராசி அன்பர்களுக்கு தெரியாது அந்த வகையில சிம்மராசி ஆண்களுக்கு முதலாவதாக புரிந்தக்கூடியது தனுசு ராசி குரு பகவான் மூலத்திரிகோணம் அடைந்து அந்த சிம்மத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கும் பொழுது அந்த பொருத்தம் என்பது ஏக பொருத்தமாக இருக்கும் இதுலயும் விதிவிலக்கு இருக்கு அப்படின்னா அந்த விதி விளக்குகளை நம்ம விதியா எடுத்துக்க கூடாது பொதுவுல எண்பத்தைந்து சதவீதம் சிம்ம ராசி தனுசு ராசி பெண்கள் வந்து பொருந்துவார்கள் அடுத்தபடியாக சிம்ம ராசி ஆண்களுக்கு பொருந்தக்கூடிய நம்பர் டூ இடத்துல இருக்கக்கூடிய எந்த ராசி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கண்டிப்பாக சிம்ம ராசி என்பர்களுக்கு தனுசு ராசிக்கு அதிபதி குருவாக வந்தும் கூட அதே குரு மீனத்துக்கும் அதிபதியா வருவார் சிம்மத்துக்கு மீனம் வந்து பொருந்தாது பல வகைகளில் தொந்தரவு கொடுத்து கொண்டே இருக்கும் இரண்டு பேருக்குமே ஒத்துக்காது அது ஒன்று புரிஞ்சுக்கணும் ஆனா சிம்ம ராசிக்கு ரொம்ப இன்னொரு ராசி பொருந்தும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆச்சரியத்துக்குரியது தான் விருச்சிக ராசி இந்த விருச்சிக ராசி பெண்கள் கூட சிம்ம ராசிக்கு பொருந்துவார்கள் ஆனா அதுல கொஞ்சம் வில்லங்கம் இருக்கு இந்த விருச்சிக ராசி பெண்களுடைய சுய ஜாதகத்துல செவ்வாய் வலுத்து இருக்கக்கூடிய நிலைமையில பொருந்த மாட்டார்கள் செவ்வாய் வலுவில்லாமல் இருக்கக்கூடிய நேரத்தில் அப்படியே பொருந்துவார்கள் இந்த ரெண்டு இதை நம்ம எடுத்துக்கலாம் சிம்ம ராசிக்கு பொதுவா ரொம்ப கஷ்டம் பொருந்தது பொருந்துனா இந்த தனுசு மற்றும் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் பொருந்துவார்கள் அடுத்தபடியாக ராசி ஆண்களுக்கு எந்தெந்த பெண் ராசிகள் பொருந்துவார்கள் இப்ப ராசிக்கு அதிபதியாக வரக்கூடியது புதன் பகவான் இந்த ராசியினுடைய ஏழாம் இடம் சரியாக ஏழாம் இடம் என்பது மீன மீன ராசி அந்த மீனத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய குரு பகவானுடைய எந்த ராசியும் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு பொருந்த மாட்டார்கள் அப்போ ரூல் அவுட் தனுசு அன் மீனம் ரூல் அவுட் அப்போ எது ரொம்ப பொருந்தும் அப்படின்னு பார்த்தோம்னா கன்னிராசி என்பர்களுக்கு மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் அதீதமாக பொருந்துவார்கள் அதே மாதிரி கன்னிராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களும் அதீதமாக பொருந்துவார்கள் என்னதான் துலாம் ராசி இரண்டாம் இடம் குடும்பஸ்தானமாக வந்தாலும் கூட கன்னிராசி அன்பர்களுக்கு துலாம் ராசி என்பர்கள் பொருந்த மாட்டார்கள் அப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா இதுல கன்னிராசிக்கு அதிகமாக பொருந்துறது முதலிடம் பெறுவது மகர ராசி கன்னிராசிக்காரர்களும் கொஞ்சம் மென்மையானவர்கள் தான் மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் வைராகியமானவர்கள் அது அப்படியே ஒத்து போயிடும் அடுத்தபடியாக ரிஷபராசி கன்னிராசிக்கும் ரிஷபராசி கதிபதியாக வரக்கூடிய சுக்கரனும் கன்னி கதிபதியாக வரக்கூடிய புதனும் அதி நட்பு கிரகங்கள்ன்ற முதல்ல அது பொருந்தும் இப்போ அடுத்தபடியாக துலாம் ராசி இந்த துலாம் ராசி ஆண்களுக்கு எந்த பெண் பிறந்த ராசிகள் அதாவது எந்தெந்த பெண்கள் இந்த ராசியிலிருந்தா பொருந்தும் துலாம் ராசி ஆண்களுக்கு அதிகமாக பொருந்தக்கூடிய பெண் ராசிகள் என்பது முக்கியமாக வரக்கூடியது ஆச்சரியப்படக்கூடியது தான் ஆனா உண்மை தனுசு ராசி பெண்கள் இந்த தனுசு ராசி பெண்கள் தனுசு என்பது மூன்றாம் இடமாக உதயஸ்தானமாக வந்தாலும் கூட குருவுடைய ஆட்சி பெறக்கூடிய வீடாக வந்தாலும் கூட தனுசு ராசி பெண்கள் துலாம் ராசி ஆண்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருப்பாங்க அடுத்தபடியாக துலாம் ராசி ஆண்களுக்கு அதிகமாக பொருந்தக்கூடிய பெண் ராசி அந்த வகையில் வரக்கூடியது ஆச்சரியம் மூட்டக்கூடிய ராசி துலாம் ராசிக்கு நீதி இருக்கும் ஆனால் மிதுன ராசியில கொஞ்சம் மாறுபட்ட கருத்துகள் இருக்கும் இருந்தாலும் கூட ரெண்டு பேருக்கும் அதிகமாக பொருத்தம் ஏற்பட்டு அமைதியான வாழ்க்கை இருக்கும் அதுக்கு அடுத்த வரிசையில் ஆண்களுக்கு எந்த ராசி பெண்கள் அதிகமாக பொருந்துவார்கள் ராசி ஆண்களுக்கு ரொம்ப அதிகமாக பொருந்தக்கூடிய பெண்கள் என்பது ரிஷபத்தில் இருப்பாங்க முதல் இடமா வரக்கூடியது ரிஷபம் அதற்கு அடுத்தபடியாக மீனராசி மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ஆண்களுக்கு அப்படியே பொருந்துவாங்க அதே மாதிரி இருக்கக்கூடிய பெண்களும் அப்படியே ஒரு அதிபதி செவ்வா குரு அவருக்கு நட்பு கிரகம் மீனத்துக்கு அதிபதி ஆனால் ரிஷபத்துக்கு அதிபதியான சுக்கரன் அவருக்கு பொருந்தாத கிரகம் இருந்தும் கூட ஏன் பொருந்தது அப்படின்னு சொன்னா சந்திர பகவான் உச்சம் பெறக்கூடிய இடம் பகவான் நீச்சம் பெறுவார் இந்த அமைப்பு எப்படியோ பேலன்ஸ் ஆகும் ஒன்று விருச்சிகத்துக்கு பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே கல்யாணம் என்பது வேறு ஜாதியிலேயோ வேறு மதத்திலையோ வேறு நாட்ட பெண்களையோ வேறு நாட்டு ஆண்களையோ திருமணம் செய்யக்கூடிய பாகியம் என்பது அதிகம் அந்த வகையில விருச்சிகத்துக்கு அயல் திருமணம் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகம் அந்த வகையில விருச்சிகத்துக்கு மீனமும் மறுபடி இதுல பன்னெண்டாம் இடத்துக்கான மீனம் அது காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் வீடு அப்படிங்கிறதுனால வெளிநாட்டை குறிக்கக்கூடிய இடம்ங்கிறதுனாலையும் வெளிநாட்டு அயல்நாட்டு சம்பந்தம் உடைய மீன ராசி பெண்கள் விருச்சிக ராசி ஆண்களுக்கு வெகுவாக பொருந்துவார்கள் அதை மட்டும் இல்லாம ரிஷபத்தில் இருக்கக்கூடிய பெண்களும் கூட பொருந்துவார்கள் ஆக இந்த நான்கு ஆண்கு ஆண் ராசிகள் அதாவது சிம்மம் கன்னி துலாம் விருச்சிகம் இந்த ஆண் ராசிகளுக்கு எந்தெந்த பெண் ராசிகள் அதிகமாக பொருந்துவார் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பேசுறோம் மிச்ச ராசி பெண்கள் எல்லாம் பொருந்தவே மாட்டார் அப்படிங்கிறது இல்லை அதிகமாக பொருந்தக்கூடியது இந்தந்த ராசிகள் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம் அடுத்து வரும் காணொலியில் மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம்